அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தைப்பூசம், தை அமாவாசை நிறைய சுபமுகூர்த்த நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கருப்பாட்டமோ சரியில்லாமல் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பெரும்பாலும் மலை சார்ந்த பகுதிகளில் மழை அளவு குறையும். ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். வறட்சி ஏற்படும், தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும், குடிநீருக்கே தட்டுப்பாடு கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிகம் தனுசு ராசியில் புதன் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார்கள். தை மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக மகர ராசி என்பவர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. எல்லா வருடமுமே தை மாதத்தில் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். விவசாயிகளுக்கு அறுவடை காலம் தை மாதம். விவசாயத்தில் போட்ட வெள்ளாமையை அறுவடை செய்து விடுவார்கள். ஆற்று பாசனமாக இருந்தாலும் சரி, கிணற்று பாசனமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் அறுவடை காலம் தை மாதம். மகர ராசிக்கு இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் எட்டில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் கூட்டணி. குருபகவான் பார்வையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஜென்ம ராசியில் சூரியன். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத மனக்குழப்பங்களை இந்த தை மாதம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தலைவலி, சளி, காய்ச்சல், உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் மகர ராசி அன்பர்களுக்கு வரும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக போகணும். வண்டி வாகனங்களில் போகும்போது வேகமாக போய் கீழே விழுந்துடாதீங்க. அது கை கால் எலும்பு முறிவு, இரத்த காயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள். பனிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் சூரியன் அமர்ந்திருக்கும் பொழுது மகர ராசி என்பர்கள் முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழிற்ஸ்தானத்திற்கும் பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாவது வீட்டில் தை மாதம் நான்காம் தேதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். பெரும்பாலும் மகர ராசி என்பவர்களுக்கு சில பேருக்கு இளைஞர்களுக்கு வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். அதாவது தன்னுடைய வீட்டை விட்டு, உள்ளூரை விட்டு வெளியூர், வெளிநாடு தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலான மகர ராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். பன்னிரெண்டாம் வீட்டிலேயே புதன் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தை வழியில் ஏற்பட்ட கடனை மகர ராசி என்பர்கள் கட்டுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. ஒரு சிலர் வீடு கட்டலாம், ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீடு வண்டி வாகனங்களில் சில விரயச் செலவுகளும் தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான். இந்த மாதம் சனிச்சந்திரன் கூட்டணியில்தான் குடும்பஸ்தானம் சஞ்சாரம் செய்கிறது. மகர ராசி என்பவர்களுக்கு குடும்ப பலம் உண்டு. இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். நீங்கள் வந்து அதிகாரத்துடன் ஆளுமை செய்யாதீர்கள். குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தைரியம் வீரம் மேம்படும். மகர ராசி என்பர்கள் சுறுசுறுப்பாக போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வக்கரம் நிவர்த்தி அடைந்து தை மாதம் மிக பலமாக இருக்கும் பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு விவசாயம், வெள்ளாமை, உபய வருமானம் கை கொடுக்காது. பெரும்பாலும் கடந்த சித்திரை மாதம் முதலே இந்த சோபகிருது வருடம் ஒரு ஆண்டு காலம் உங்களுக்கு விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்தில் அடிமேல் அடி இடிமேல் அடி தான். வெள்ளாமை அறுவடை செய்த பிறகு கிணத்துல நீர்மட்டம் இருக்காது. அடுத்த புதிய பயிர் பண்ணுவதற்கு இன்னும் ரெண்டு மூணு மாத காலம் மகர ராசி அன்பர்களுக்கு ஆகும். நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன், ஐம்பது பர்சன்ட்டு சுக வேதனையை மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். பனிரெண்டாவது வீட்டிலே மூன்று கிரகங்கள் கூட்டணி சேரும் பொழுது சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்துகிறது. ஒன்பதாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் பொழுது தந்தையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். தந்தை சொல் கேட்டு மகர ராசி இளைஞர்கள் செயல்படுங்கள். ஒன்பதாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தையை விட நான் தான் புத்திசாலி, எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு தந்தையிடம் வாக்குவாதம் செய்வீர்கள். தந்தையிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து மகர ராசி அன்பர்கள் இந்த தை மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக நிதானமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக செயல்படுங்க. பனிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வை பெறும்போது விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தை மாதம் விலை உயரும், மகசூல் நன்றாக கை கொடுக்கும். தந்தை பெற்ற கடனை பெரும்பாலும் மகராசி என்பவர்கள் தை மாதம் திருப்பி கொடுப்பதற்கான கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் பெரும்பாலான மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஐம்பது பர்சன்ட் நல்ல பலனாகவும் ஐம்பது பர்சன்ட் கடும் உழைப்பையும் தை மாதம் காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. சூரியன் என்றாலே தலை, கோபதாபம், விரக்தியான மனநிலையை ஏற்படுத்தும். தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு புதன் வந்து சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவானும் ஜென்ம ராசிக்கு வந்து விடுகிறார். தை மாதத்தை பொறுத்தவரை மகர ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் பொறுமையான மாதமாக, நீங்கள் வந்து நிதானமாக செல்லக்கூடிய மாதமாக தை மாதம் கோச்சார கிரகநிலைகள் காட்டுகிறது. மகர ராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக, நிதானமாக, கவனமாக இந்த மாதத்தை கடப்பது உங்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.